வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு: பெண்கள் மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சியில் திளைக்க ஐந்து மலர்கள். பெண்கள் மன அழுத்தத்திலிருந்து வெளிவருவதற்கு மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய பொதுவான எதிர்மறை மனநிலைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஆண் எப்போதுமே தன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் பெண்கள் தனது சந்தோஷங்களை கூட எப்போதும் சந்தேகத்துடனே அணுகுகிறாள். பெண் என்றால் எப்போதும் ஒரு தியாகியைப் போலவும் சோகத்தை விரும்பி சுமப்பவளாகவும் இருக்க வேண்டும் என்று ஒரு சமூக கட்டமைப்பு நீண்ட ஆண்டுகளாக அவளுக்கு நிர்பந்தித்துள்ளது. அதை அவள் நினைத்து கொண்டே மகிழ்ச்சியாக இருந்தால் தன்னை சுயநலவாதி என்று சொல்லிவிடுவார்களோ என்ற எண்ணத்தின் காரணமாக, எதிர்மறை மனநிலையின் காரணமாக இயல்பாக சிரிப்பதற்கு கூட தயக்கம் காட்டுகிறார்கள். இரண்டாவதாக, தங்கள் மனதில் உள்ள சின்ன சின்ன ஆசைகளை கூட வெளிப்படையாக சொல்ல தெரியலை, சொல்லி பழகவும் அவர்கள் இல்லை. இதுவும் அவர்களிடம் காணப்படக்கூடிய ஒரு எதிர்மறை மனநிலையாக இருக்கிறது. இந்த சமூகத்தின் வேலையின் காரணமாகவோ அல்லது வீட்டிலோ சோசியல் மீடியாக்கள் இந்த மாதிரியான பல புறச்சூழலில் அவர்கள் பாதிக்கப்படுவாங்க. அந்த புறச்சூழலிலிருந்து பாதிப்பிலிருந்து வெளிவந்து தன்னம்பிக்கையுடன் அவர்கள் செயல்பட வேண்டும். இந்த மாதிரி சொல்லுதல் வந்து எளிதாக இருக்குது சார், ஆனால் உண்மையிலேயே பிள்ளைகளை வைத்துக்கொண்டு வேலைக்கு சென்று கொண்டு பல்வேறு குடும்ப அழுத்தத்தை பார்க்கும்போது நிச்சயமாக நாங்கள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறோம். சும்மா வார்த்தைகளில் சொல்வதால் தன்னம்பிக்கையோடு இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்கன்னு சொல்கிறது நடைமுறையில் வந்து சாத்தியமாகாமல் இருக்குது. சும்மா கேட்குறதுக்கு வேணால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், உண்மையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்குது என்றால் பொதுக்குறிகளுக்காக மலர் மருந்துகளில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மருந்துகளாக இருப்பது ஹாலி, அக்ரிமோனி, சிக்கரி, லார்ச் மற்றும் வால்நட். இந்த ஐந்து மலர் மருந்துகளின் கலவையை நீங்கள் பயன்படுத்தும் போது பொதுவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கிடம் காணப்படக்கூடிய இந்த மன அழுத்தம் நீங்கி நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இது தவிர வேறு பல காரணங்களால் எங்களுக்கு வந்து மன அழுத்தம் இருக்கிறது, எங்களுக்கு வந்து தனிப்பட்ட ஆலோசனை வேண்டும் என்று உங்களுக்கு விருப்பம் இருப்பின் Seven five nine eight three nine one six seven nine என்ற என்னுடைய எண்ணிற்கும் அல்லது nine one two three five double two double six nine என்ற எண்ணிற்கும் வாட்ஸ்அப் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்று நீங்கள் ஆலோசனை பெறலாம். மலர் மருந்துகள் உங்கள் இல்லத்திற்கு கூரியர் மூலமும் அனுப்பி தரப்படும். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். பெண்கள் உங்கள் மன அழுத்தத்தை நீங்கி மகிழ்ச்சியாக இருங்கள். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.